அதுங்க சுருக்கமாக பொதுவாக சொல்ல போனது அப்படின்னா, உங்கள் பொண்ணுக்கு வந்து கல்யாணம் லேட் ஆகுது அப்படின்னா செவ்வாயை பாருங்கள். உங்கள் உங்கள் லக்கணத்திலே, உங்கள் பொண்ணோட லக்கணத்திலே செவ்வாய் எங்கே இருக்காருன்னு பாருங்கள். ஏழாம் இடத்துல இருக்கலாம், ஒன்று அஞ்சு ஒம்பதில் இருக்கலாம். டக்குன்னு கல்யாணம் நடந்துடும். மேட்ரே அவ்வளோ சூட்சுமம். உங்கள் பையன் சாதத்தில் கல்யாணம் லேட் ஆகிட்டுருக்கு அப்படின்னா சுக்கிரனை பார்க்கணும். சுக்கிரன் எங்கே இருக்கார்? மூணு ஆறு பதினொன்றில் இருக்காரா? அதாவது வந்து மூணாம் இடம், அஞ்சாம் இடம், ஒன்பதாம் இடம், இந்த மாதிரி ஒரு ஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்காரா? ஏழாம் இடத்துலனா கலத்தரம் சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடையாது. ஏழாம் இடத்துல இருக்கிற எனக்கு தெரிஞ்சவங்க இருபத்தி மூணு இருபத்தஞ்சி வயசில் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி வந்து உங்கள் பொண்ணோட சாதத்தில் செவ்வாயை பார்க்கணும், மேரேஜ் எப்போ ஆகும் என்னங்கிறத. உங்கள் பொண்ணோட சாதத்தில் வந்து சுக்கிரன் அப்போ தான் அந்த மேரேஜ் ஆன முன்னாடி அவங்க வாழ்க்கை என்ன போகும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ எப்படி பொதுவான கருத்துனா, செவ்வாய்க்கு வந்து ரெண்டாம் இடத்துல சுபகரம் தான் உங்கள் பொண்ணுக்கு வந்து இருபத்தி மூணு இருபத்தஞ்சி வயசில் கல்யாணம் பண்ணிடலாங்க. புரியுதுங்களா? அப்போ சுக்கிர சுக்கிரன் எந்த வீட்டில் இருக்கும்? உங்கள் லக் உங்கள் உங்கள் பொண்ணோட சாதகத்தில் லக்கணம் லான்னு போட்டிருக்கோம். அந்த லக்கணத்துக்கு சுக்கிரன் எங்கே இருக்கான்னு பாருங்கள். அந்த அந்த லக்கணத்துக்கு அந்த சுக்கிரனுக்கு ரெண்டாம் இடம் சுபகரகம் இருக்குது. குரு இருந்தால் வாழ்க்கை சிறக்கும். இந்த பொண்ணு அங்கே போய் வாசு அங்கே போய் கால் வச்சாலே அந்த சுபிட்சமாயிரும். அந்த வீடு வந்து நல்லாயிருக்கும். அந்த பொண்ணு வந்து நேரம் நல்லா இருக்குன்னு எல்லாரும் அங்கே அக்கம் பக்கம் பேசுவாங்க. மாமியா மட்டும் பேசாது. ஏன்னா நான் எனக்கு தெரியும், என் பையன் கல்யாணம் முடித்தா பையன் நேரம் அப்படி வருது அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்லும். அப்படி அப்போ அதே நேரத்துக்கு பையனுக்கு பையனுக்கு வந்து செவ்வா செவ்வாய்க்கு வந்து ரெண்டாம் இடம் நல்ல ஒரு சுபகரம் நல்லா இருந்தால் அந்த பையனுக்கு முன்னாடியே கல்யாணம் ஆகுங்க. இருபத்தி மூணு இருபத்தஞ்சி வயசுல கல்யாணம் ஆகிடும். ஏற்ப ரெடி ஆகிட்டே இருக்கும். புரோக்கர் வந்து வந்து கேட்டுகிட்டே இருப்பாங்க, என்னாச்சு என்னம்மா வரன் பா இருக்குது, பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே நேரத்துக்கு வந்து அந்த செவ்வாய்க்கு வந்து ரெண்டாம் இடத்துல ராகு கேது சனி பாவகரங்கள்னா தான் அவங்க தான் இருபத்தி ஒம்பது வயசு ஆகும், முப்பது வயசு ஆகும் கல்யாணம் ஆகும். ஆமாங்க, மேட்ரே அவ்வளோதாங்க. இது வந்து சூட்சமம், ஒரே டைமில் பார்த்து போயிட்டே இருக்கலாம். அதே மாதிரி பொண்ணுக்கும் அதே மாதிரி தான். பொண்ணுக்கு வந்து செவ்வாய்க்கு ரெண்டாம் இடத்துலையும் சரி, சுக்கிரத்துல ரெண்டாம் இடத்துலையும் சரி, செவ்வாய்க்கு ரெண்டாம் இடத்துல பாவகரம் வந்து அந்த பொண்ணு முப்பது வயசு இருபத்தொம்பது வயசில் கல்யாணம் பண்ணணும். நட்பு காதலும் ஒன்று ஓடும், அது கட்டாயம், அது தோஷம் கழிச்சிட்டு போயிடும். இதுதாங்க சாதகம். அப்போ உங்களுக்கு வந்து ஒரு சுபகரம் இருக்குது, ஒரு குரு இருக்கார் அப்படின்னா, ஒரு உங்கள் லக்கணத்துக்கு குரு எங்கே இருக்காருங்க? ஒன்று அஞ்சு ஒம்பது இருக்காரு, திரிகோணத்தில் இருக்காரு, கேந்திரத்தில் இருக்காரு. அந்த இடத்த வந்து என்ன சொல்றதுங்க, அந்த இடத்த பால் பண்ணாலும் பார்க்குற பார்வையில் வந்து நல்லது பண்ணிட்டு போவார். குருவுக்கு மின்னும் பின்னும் பார்க்கலாம். சுபகரகமாக அசுரகரகமாக இருக்கா, குரு திசை ஓடுதா, இன்றைக்கி என்ன திசை புத்தி ஓடுது, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பலன் எடுத்து வர்ற வாடிக்கையாளரை வந்து ஜெயிக்க வைக்கணும். நம்ம வந்து சாதாரணமாக பேசுகிறது மேட்டர் கிடையாது. வரக்கூடிய வாடிக்கையாளர் நம்மளை நம்பி சாதகம் பார்க்க வர்றாங்க, அவர் போகையில் சந்தோஷமாக போகணும். சந்தோஷமாக போகிறத விட ஆறு மாதம் மூணு மாதம் நம்ம சொன்ன பலன் நடக்கணும். மெயின் அதான். அது திருக்கணிதத்தில் நீங்கள் கணக்கெடுத்து பாருங்கள், கண்டிப்பாக செய்யலாம். திருக்கணிதம் தான் பாக்கியதை விட திருக்கணிதத்தில் வந்து அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. கண்டிப்பாக அதை உங்கள் உங்கள் பொண்ணுடைய சாதகத்துக்கு லக்கணத்துக்கு செவ்வாய் எங்கே இருக்காரு, சுக்கிரன் எங்கே இருக்கு பாருங்கள். பையனோட சாதத்தில் சுக்கிரன் எங்கே இருக்காரு, செவ்வாய் இருக்கான்னு பாருங்கள். களத்திரகாரன், மங்களகாரகன். செவ்வாங்கிறவர் மங்களகாரகன். கல்யாணத்தை பண்ணிக்கூடிய கல்யாணத்தை பண்ணி வைக்கக்கூடிய பவர் அந்த செவ்வாய்ட்டு இருக்கு. மங்களகாரகன் செவ்வாய்க்கு அதிதேவ முருகப்பெருமான்ட்டு அந்த இது இருக்குது. அது மாதிரி நீங்கள் வழிபட வச்சுக்கோங்க. அது மாதிரி பாருங்கள். உங்கள் சாதகத்தில் திசை புத்தி பாருங்கள், கிரகம் பார்வையெல்லாம் பார்க்கலாம், நீங்களே பார்க்கலாம். அப்படி உங்களுக்கு பார்க்க முடியல, ஒன்றும் புரியல அப்படின்னு கேட்டால் என்னுடைய சேனலை மற்றவங்களுக்கு சப் என்னுடைய சேனலை நீங்கள் online astro Palani TV பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். ரெண்டாவது வந்து நீங்கள் சாதகம் பார்க்க விருப்பப்பட்டால் தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தி ஏழு பத்து எழுபத்தி நாலு இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் சாதகம் அனுப்புங்க. உங்களுக்கு தெளிவாக சாதகம் சொல்கிறேன். வாழ்க்கையில் ஜெயிக்கலாம், வாழ்க்கையில் முன்னுக்கு வரலாம். ஏன்னா பொண்ணுக்கு வேகமாக கல்யாணம் நடக்குமா நடக்காதா, ஒரே ஒரே ஷாட்டில் பார்த்துட்டு போயிடலாம். அதே பையனுக்கு கல்யாணம் நடக்குமா நடக்காதா, எப்போ நடக்கும், எந்த திசை புத்தி வரும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக வரும். இப்போ ஒருத்தர் வீடு கட்டிட்டு இருக்கிறாங்க, நாலு குடையும் திசை ஓடும்போது நாலு குடையும் திசைம்போது வீடு கட்டலாம், கல்யாணம் பண்ணலாங்க. ரெண்டாம் இடம் ஏழாம் இடம்லாம் ஒரு கணக்கு கிடையாது. இப்போ நாலுக்கு நாலு எத்தனைங்க, ஏழாம் இடம் வருதா? கண்டிப்பாக நாலாம் இடம் ஒன்றாம் இடம் ஒன்று அஞ்சு ஒம்பது வேலை செஞ்சாலும் கண்டிப்பாக கல்யாணம் நடக்கலாம், நல்ல ஒரு மாற்றம் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒம்பது கூடையும் லக்கணத்தை பார்த்தாலோ எந்த இடத்த பார்க்குறாரோ அது வந்து சுபிட்சம் அடையுங்க. ஒன்பதாம் இடத்துக்கு ஒம்போதாம் இடத்து அதிபதி லக்கணாதிபதி அஞ்சு குடையவன் ஒம்பது குடையவன் எந்தெந்த கிரகத்தை பார்க்குறாரோ எந்தெந்த வீட்டை பார்க்குறாரோ, ஒரு காலி வீட்டை பார்த்தா கூட அது சுபிட்சம் அடையுங்க. அந்த வீட்டு அதிபதி சந்தோஷப்படுவார். இதுதான் சாதகம். வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். சாதகம் பார்க்க விருப்பப்பட்டால் என்னுடைய ஃபோன் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் சாதகம் அனுப்பலாம். வாழ்க வளமுடன்.